ஹாய் வியூவர்ஸ், எம்ஜிஆர் தொப்பி அணிந்தது ஏன்னு தெரியுமா? கேள்வி கேட்ட நிருபருக்கு பதிலடி கொடுத்துள்ளாராம். அதாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் எம்ஜிஆரை நிருபர் ஒருவர் கேள்வி கேட்கின்ற வாய்ப்பு கிடைத்ததாம். நீங்கள் தொடர்ந்து தலையில் தொப்பி அணிந்து கொண்டே இருக்கிறீங்களே, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டார் ஒரு நிருபர். ஆனால் அவர் கேள்வி கேட்க வந்த நோக்கமே வேறு. உங்க தலையில் முடி இல்லையா, அதனால தானே தொப்பி அணிகிறீங்க தான் கேட்க வந்தாராம். ஆனால் அதை நாசுக்காக இப்படி கேட்டுவிட்டார் என்று புரிந்து கொண்ட எம்ஜிஆர் அவருக்கு உரையாடி பதிலும் சொன்னாராம். நான் என்ன செய்தாலும் விமர்சிப்பதை சிலர் வழக்கமாக கொண்டு இருக்கிறார்கள். ஆரம்பத்தில் ஜிப்பா போட்டு இருந்தேன். அதுக்கு அப்புறம் முழுக்கை சட்டையோடு ஆரம்பித்தேன். ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் முழுக்கை சட்டை சௌரியமாக இல்லாததால் கையை மடிச்சு விட ஆரம்பித்தேன். அதை பார்த்துதான் என்ன ரவுடி மாதிரி எம்ஜிஆர் கையை மடிச்சு விட ஆரம்பிச்சிட்டார்னு சொன்னாங்களா. இது போன்ற விமர்சனங்களை பலவற்றை தாண்டி தான் நான் இதுவரைக்கும் வந்திருக்கேன் என்றும், தொப்பியை பற்றி இப்போ நீங்கள் கேட்டீங்களே, என் தலையில முடியலைன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் என்னை எம்ஜிஆர்னு ஏற்றுக்க மாட்டீங்களா? வடநாட்டில் என்னை விட வயது குறைந்த பல நடிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு தலையில முடியே இல்லாததால் அவங்க எல்லோரும் தான் விக்கு வச்சு நடிக்கிறாங்க என்று சொல்கிறாராம். இதுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க? அடிமை பெண் படத்தில் படப்பிடிப்புக்காகத்தான் ஜெய்ப்பூர் போனேன். அப்போது அங்கிருந்த ஒரு அன்பர் இந்த தொப்பியை கொடுத்து தலையில் போட்டுக்கோங்க என்றாராம். அடுத்ததாக தான் தேர்தல் வந்தது. மழை வெயில் எல்லாத்துக்குமே இந்த தொப்பி சௌரியமாக இருந்ததும் இந்த தொப்பியை அணிகிற வாழ்க்கை தான் மேற்கொண்டுதேன் என்று பதில் சொல்ல அவரது பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் எம்ஜிஆரா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.